10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அரசு விரைவு பஸ்களில் பயணிக்க 90 நாட்களுக்கு முன்பே பதிவு செய்யும் நடைமுறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. தமிழக அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளுக்கு தற்போதுள்ள 60 நாளுக்கு முன்பு முன்பதிவு செய்யும் நடைமுறை மாறி 90 நாட்களுக்கு முன்பே முன்பதிவு செய்து கொள்ளலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். பொங்கல் பண்டிகைக்கான டிக்கெட் முன்பதிவு நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பில் பல்வேறு நகரங்களுக்கு தினமும் 1080க்கும் மேற்பட்ட விரைவு பஸ்கள் இயக்கப்படுகிறது. இதுகுறித்து போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், தமிழக அரசு போக்குவரத்து கழக இணையதளம் மற்றும் செயலி மூலம் முன்பதிவு செய்து பயணம் செய்ய கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 90 நாட்களுக்கு முன்பே முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்ற அறிவிப்பின் மூலம் சொந்த ஊருக்கு செல்லும் மக்கள் முன்கூட்டியே திட்டமிட்டு பயணிக்கலாம். மேலும் கூடுதல் பேருந்துகளை இயக்க நிர்வாகத்துக்கும் வசதியாக இருக்கும். ஜனவரி முதல் வாரத்தில் பொங்கல் சிறப்பு பஸ்கள் இயக்கப்படும் தேதி வெளியிடப்படும். கூட்ட நெரிசலை தவிர்க்க அரசு போக்குவரத்து கழக www.tnstc.in இணையதளம் அல்லது TNSTC செயலி மூலம் முன்பதிவு செய்து கொள்ளலாம் என்று தெரிவித்துள்ளனர்.